பெண் வீட்டாருக்கு நாம் இழைக்கக்கூடிய அநீதியிலிருந்து ஒரு பகுதியை தான் நம்ம சொன்னோம். சமீபத்தில் ஒரு சின்ன புத்தகம் பார்த்தேன், அது யார் எழுதுனாங்கன்னு கூட தெரியல. ரொம்ப அற்புதமான புத்தகம். அதுல வரதட்சணைங்கிற தலைப்புல தான் எழுதியிருக்கிறாங்க. அதுல பெயர் கிடையாது. ஏதோ ஒரு திருமணத்துல ஒரு சென்னையில் அந்த புத்தகம் அன்பளிப்பா கொடுக்கப்பட்டிருக்குது. ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கிறாங்க. வரதட்சணைங்கிறது வெறும் காசா பணமாக கொடுப்பது மட்டும் வரதட்சணை அல்ல, பெண் வீட்டாரிடமிருந்து நீ பெறக்கூடிய ஒவ்வொன்றும் வரதட்சணை என்று சொல்லி ஒவ்வொரு விஷயமாக அடுக்குகிறார். இவன் அந்த பெண் கர்ப்பமான பிறகு தனது பெண் வீட்டாரை செலவு செய்யும்படி சொல்வது ஒரு வரதட்சணை தான். குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு தொட்டில் கட்டுற அந்த ஜாமான்கள் கூட பெண் வீட்டாரிடம் இருந்தா வரணும். இன்னைக்கு நடைமுறை எல்லாம் வச்சிருக்குமா இல்லையா? பெண் இவன் பெற்றெடுத்த அந்த குழந்தைக்கு தொட்டில் கட்டுவது கூட அங்கிருந்து வரணும். இது கூட வரதட்சணை என்று அந்த வரதட்சணையுடைய பல்வேறு வடிவங்களை, பல்வேறு ரூபங்களை மிக வன்மையாக கண்டித்து இது பெண்களுக்கு எதிராக நாம் இழைக்கக்கூடிய அநீதி என்று அந்த புத்தக ஆசிரியர் வன்மையாக கண்டிச்சாங்க. எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய மார்க்கத்தில் இருக்கிறோம். நமக்கு அருளப்பட்ட மிகப்பெரிய நியமத்து என்ன? ஒன்று இந்த islam, இன்னொன்று நம்முடைய நபி. இந்த ரெண்டும் தான் நமக்கு இப்ப கிடைத்த அருட்கொடைகள் எல்லாம் மிகப்பெரிய அருட்கொடை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அன்பை கொண்டு, இந்த கருணை கொண்டுதான் மக்களுடைய உள்ளத்தை வென்றார்கள். நமக்கெல்லாம் தெரியும், மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி வாகை சூடி தன்னுடைய தோழர்களோடு மக்கமா நகரத்திற்குள் வருகிறார்கள். மக்காவிற்குள் நுழைகிறாங்க. இப்ப மக்காவாசிகள் எல்லாம் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் பயந்து தங்களுடைய வீடுகளுக்குள் சென்று ஒளிந்து கொள்றாங்க. ஏன்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி கொண்டு வருகிறார்கள். இந்த மக்காவில் வாழ்ந்த நேரத்திலே அவர்களை நாம் துன்புறுத்தி இருக்கிறோம், அவர்களது தோழர்களை துன்புறுத்தி இருக்கிறோம். எனவே என்ன செய்வாங்களோ தெரியலன்னு சொல்லி பயந்து பெண்கள் ஆண்கள் எல்லாம் உள்ள போய் உட்கார்ந்துகிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு நேரத்தில் மக்காவுக்குள் வர்றாங்க. இந்த உள்ள வீட்டுக்குள்ள போன பெண்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம். பொதுவாக ஒரு நாட்டின் மீது படையெடுத்து ஒருவர் வெற்றி கொண்டு உள்ள வர்றாருன்னு சொன்னா பயங்கர சப்தமாக இருக்கும், பயங்கர கூச்சல் குழப்பமாக இருக்கும், வாழ்க போன்ற கோஷங்கள் இருக்கும். ஆனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நெருங்கிட்டாங்க, உள்ள வர்றாங்க, எந்த சப்தமும் இல்லையே, எந்த ஒரு கூச்சல் குழப்பமும் இல்லையே. எனவே வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பயம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன அமைதிக்கு என்ன காரணம் என்று தன்னுடைய வீட்டில் உள்ள ஆண்கள்ட்ட சொல்றாங்க, கதவை திறந்து போய் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு உள்ள வந்துட்டாங்களா, பெருமானாருடைய தோழர்கள் உள்ள வந்துட்டாங்களா, என்ன நடக்கிறதுன்னு திறந்து பாருங்கன்னு சொல்றாங்க. வெளியே அந்த பெண்களுடைய மனைவிமார்கள், அந்த கணவன்மார்கள், ஆண்கள் கதவை திறந்து வெளியே வந்து பார்க்கிறாங்க. மக்கா நிசப்தமாக இருக்கிறது, மக்கா நிசப்தமாக இருக்கிறது. பெருமானார் வந்தது, பெருமானாருடைய தோழர்கள் வந்தது, எந்த அறிகுறியும் இல்லை, நிசப்தமாக இருக்கிறது. எங்க போனாங்க இவங்க என்று எல்லாம் தேடி பார்க்கிறாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெருமானாருடைய தோழர்களும் நேரா காபத்துல்லாவுக்கு தான் வந்தாங்க. சில சஹாபாக்கள் காபாவை தவாஃப் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சில சஹாபாக்கள் ஹஜர் அஸ்வதை முத்தமிடுவதற்கு முண்டி அடிக்கிறாங்க. சில சஹாபாக்கள் முல்தஸமிலே சென்று துவா செய்ய சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆக பார்த்தா பெருமானாரும் அவர்கள் உடன் வந்த தோழர்களும் மக்காவிற்குள் வந்த உடனே பழிவாங்கும் நோக்கம், யாரையும் கேவலப்படுத்துகிற நோக்கம், இழிவுபடுத்துகிற நோக்கம் இல்ல. வந்ததும் நேரா அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போறாங்க, அல்லாஹ்வுடைய வீட்டை தவாஃப் செய்யறாங்க, ஹஜர் அஸ்வதை முத்தமிடுறாங்க. இந்த காட்சியை பார்த்த மக்கா காபிர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். எவ்வளவு பெரிய மாபெரும் கருணையாளர் பெருமானார் உள்ள வர்றாங்க, பழிக்கு பழி வாங்க போகிறார்கள், நாம் எல்லாம் தொலைந்தோம் என்று அவர்கள் கருதி கொண்டிருந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதரும் சஹாபாக்களும் வந்தவுடன் நேரா காபால போய் தவாஃப் செய்யறாங்க. இந்த காட்சியை பார்த்து மக்காவில் உள்ள ஆண்களும் பெண்களும் அழுததாக நாம் சரித்திரத்திலே பார்க்கிறோம். இவ்வளவு பெரிய கருணை நபியினுடைய மார்க்கத்தில் இருக்கிற நாம் இத்தகைய அன்பை எதிரிகளை கூட மன்னிக்கக்கூடிய, எதிரிகள் செய்த இன்னல்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய அந்த உயர்ந்த நபியினுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் இந்த திருமணத்தின் பெயரில் பெண் வீட்டாருக்கு நாம் தருகிற சிரமங்கள் எந்த வகையில் அதை நியாயப்படுத்த முடியும்? ஊர் பழக்கம் என்று சொல்லி, உலக பழக்கம் என்று சொல்லி நியாய